வணக்கம். சில நேரங்கள்ல நமக்கு இப்படி தோணியிருக்கா, மனசுக்குள்ள ஒரு பெரிய அமைதி, பக்கத்துல நாம இருக்கோம், இல்லனா ஒரு ஆழமான உண்மை பக்கத்துல இருக்கோம்னு ஒரு ஃபீல் வரும்.
ஆமா.
ஆனா அதுக்கும் நமக்கும் நடுவுல என்னன்னே தெரியாத ஒரு சுவர் மாதிரி ஏதோ ஒண்ணு தடுக்கும்.
ம்.
ஒரு திரை மாதிரி.
ஆமா, ஒரு திரை. அந்த திரைக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க முடியாம ஒரு தவிப்பு இருக்கும்.
இன்னைக்கு நாம பார்க்க போற மூலங்கள் அந்த கண்ணுக்கு தெரியாத சுவர் என்ன, அதுக்கு ஏன் அவ்ளோ சக்தி, அதை தாண்டி பாக்குறதுக்கு ஏதாவது வழி இருக்காங்கிற புதிருக்கு ஒரு வழிகாட்டிய குடுக்குது.
ஆமா, இந்த மூலங்கள் வந்து சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்தது. ஒரு சில வரிகள் தான். ஆனா நீங்க சொன்ன அந்த புதிரை விடுவிக்கிற சாவி அதுக்குள்ள இருக்கு. அந்த சுவருக்கு மூலம் சொல்ற பேரு தான் ஆணவம்.
சரி, அப்போ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த ஆணவம்ங்கிற சுவரை பத்தி முழுசா புரிஞ்சுக்கிறது தான். அது வெறும் கர்வம், திமிரு மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேல அதுக்கு அர்த்தம் இருக்கா? வாங்க, இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மூலத்தோட முதல் வரியே அந்த தவிப்ப அப்படியே வெளிப்படுத்துது பாருங்க. இறைவா, நான் யாண்டும் உன்னுடைய சந்நிதியிலேயே இருக்கிறேன், எனினும் ஆணவம் குறுக்கிட்டு உன் காட்சியை மறைக்கிறது. என்னே
என்னே, அந்த வார்த்தையிலேயே ஒரு ஆதங்கம் இருக்கு.
ஆமா, இத கேக்கும்போதே புரியுது, நான் உன் முன்னாடி தான் இருக்கேன், ஆனா என்னால உன்னை பார்க்க முடியலையேன்னு ஒரு ஏக்கம்.
கரெக்ட். இது ஒரு கோபமான புகார் இல்ல, ஒரு ஆழமான வருத்தம். இங்கேதான் நாம ஆணவம்ங்கிற வார்த்தைய சரியா புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
நாம பொதுவா நினைக்கிற மாதிரி இது வெறும் தலைக்கணம் இல்ல. ஆன்மீக பார்வையில நான்கிற தனிப்பட்ட உணர்வு.
ஓ,
நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசு, நான் தான் இதை செஞ்சேன், இது என்னோட வெற்றின்னு பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த ஓட்டத்திலிருந்து நம்மள தனியா பிரிச்சு பார்க்கிற அந்த உணர்வு தான் ஆணவம்.
இதுல எனக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது. நான் இருக்கேங்கிற ஒரு சுய உணர்வு இல்லாம நம்ம எப்படி இந்த உலகத்துல இயங்க முடியும்?
நல்ல கேள்வி.
நம்மளோட வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்துக்கு அந்த சுய உணர்வு தானே அடிப்படை. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா அந்த நான்கிற உணர்வே ஒரு தடையா மாறிடுது. இதுக்கு நடுவுல ஒரு கோடு இங்க இருக்கு.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நான் இருக்கிறேங்கிறது இருப்பு, அது பிரச்சனை இல்ல. ஆனா நான் மட்டும்தான் முக்கியம், என்னோட உணர்வுகள், என்னோட தேவைகள் தான் வலுசுன்னு நம்மள ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருக்கிக்கிறது தான் ஆணவம்.
சரி.
அதனால தான் மூலம் இத ஆணவ மலம்னு சொல்லுது. மலம்னா ஒரு அழுக்கு, ஒரு மாசு.
ஓ, ஒரு அசுத்தம் மாதிரி.
ஆமா. உதாரணத்துக்கு தங்கம் அதோட இயல்புல பளபளப்பா இருக்கும். ஆனா அதுல செம்பு மாதிரி வேற உலோகம் கலந்திருந்தா அதோட உண்மையான ஒளி மங்கிடும் இல்லையா?
ஆமா, மங்கிடும்.
அது மாதிரி நம்மளோட உண்மையான இயல்பு அமைதியாவும் பிரபஞ்சத்தோட இணைஞ்சும் இருக்கு. ஆனா இந்த நான்கிற மாசுபடியும் போது அந்த உண்மை நமக்கே தெரியாம மறைஞ்சு போயிடுது.
ஓ, அப்போ இது நம்மளோட ஒரு பகுதியை அழிக்கிற விஷயம் இல்ல, அது சுத்தம் செய்யற விஷயம். துருப்பிடிச்ச இரும்ப தேய்க்கிற மாதிரி, இரும்பு தூக்கி எறியாம துருவ மட்டும் நீக்கிற மாதிரி. நான் சொல்றது சரிதானா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு அழிப்பு நடவடிக்கை இல்ல, ஒரு சுத்திகரிப்பு பயணம். அந்த அழுக்கு எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறத விளக்கத்தான் மூலம் ஒரு அற்புதமான உருவகத்தை பயன்படுத்துது.
அந்த சூரியன் மூடுபனி உருவகம் தானே?
ஆமா, அதேதான். அதுதான் இந்த மூலத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி. மூலம் சொல்லுது, சூரியனை விட பன்மடங்கு சிறியது பூமி. ஆனா மூடுபனியா வெளிச்சத்தை வரவட்டாது தடுத்து விடுகிறது. நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
அம்மா இல்ல, கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலிருந்து ஒரு நட்சத்திரம் அவ்ளோ பெரிய வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் கொடுக்குது. ஆனா நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன பனிமூட்டம் அந்த சூரியனையே முழுசா மறைச்சிடுது.
அந்த மூடுபனியோட உண்மையான பலம் என்ன? அது வெறும் சின்ன சின்ன நீர்த்துளிகளோட ஒரு கூட்டம் தானே.
ஆமா, அவ்வளவுதான்.
சூரியனோட பிரம்மாண்டத்தோட ஒப்பிடும்போது அது ஒண்ணுமே இல்ல. அதனாலதான் மூலம் ஆணவத்தை அற்ப ஆணவம்னு சொல்லுது.
அற்ப ஆணவம்.
ஆமா, நம்மளோட நான், என்னோடதுங்கிற உணர்வு பிரபஞ்ச சக்தியான இறைவனோட ஒப்பிடும்போது ஒரு தூசு மாதிரி. ஆனா அந்த சின்ன தூசுக்கு அந்த பிரம்மாண்டத்தையும் நம்ம பார்வையிலிருந்து மறைக்கிற சக்தி இருக்கு.
இது நம்ம வாழ்க்கையோட ரொம்ப பொருந்தி போகுது. ஒரு நாள் முழுக்க நல்லபடியா போயிட்டு இருக்கோம், ஆனா சாயங்காலம் வர்ற ஒரே ஒரு இமெயில்,
இல்லனா யாரோ ஒருத்தர் சொன்ன ஒரு சின்ன வார்த்தை.
ஆமா, அது நம்மளோட மொத்த மனநிலையையும் மாத்திடும். அந்த நாள்ல நடந்த மத்த எல்லா நல்ல விஷயங்களையும் இந்த சின்ன விஷயங்கிற மூடு பனி மறைச்சிடும். நம்மளோட மொத்த உலகமே அந்த ஒரு விஷயத்துல சுருங்கிடும். இதுதான் அந்த அற்ப ஆணவத்தோட வேலையா?
எக்ஸாக்ட்லி. நீங்க சொன்ன உதாரணம் ரொம்ப பொருத்தம். சுத்தி ஒரு பெரிய உலகம் இயங்கிட்டு இருக்கும். ஆனா நாம ஒரு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட உலகம் அந்த முன்னாடி நிக்கிற வண்டியோட டெய்ல் லைட்டுக்குள்ள சுருங்கிடும்.
சரிதான்.
நம்ம கோபம், எரிச்சல்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள மாட்டிப்போம். அந்த சின்ன உணர்வு பெரிய உண்மையை மறைச்சிடுது. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மூடு பனி இருக்கிறனால சூரியனே இல்லைன்னு அர்த்தம் இல்ல.
சொல்லுங்க.
சூரியன் அங்கதான் இருக்கு, ஒளிர்ந்துட்டு தான் இருக்கு. நம்ம பார்வைக்கு தான் அது தெரியல.
ம்.
அது மாதிரி இறைவன் இல்லனா அந்த பேர் அமைதி எப்போதுமே நம்ம கூட தான் இருக்கு. நம்மளோட ஆணவம்ங்கிற மூடுபனி விலகுனா போதும், பிரச்சனை சூரியன்ல இல்ல, நம்ம பார்வை கோளாறுல தான் இருக்கு.
சரி, இந்த மூடுபனி உருவகம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா ஒரு விதத்துல இது கொஞ்சம் மனசோர்வையும் தருது. இவ்ளோ சின்ன ஒரு விஷயத்துக்கு இவ்ளோ பெரிய சக்தினா இதை எதிர்த்து நம்ம எப்படி ஜெயிக்கிறது?
ஒரு நல்ல கேள்வி.
இந்த மூடு பனியிலேயே மாட்டிட்டு இருக்க வேண்டியதுதானா, இல்ல இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு மூலம் ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா வழி சொல்லுது. அதுவும் அதே உருவகத்தை பயன்படுத்தி தான் தீர்வையும் சொல்லுது. அதுதான் இதில் இருக்கிற அழகு.
ஓ, அப்படியா?
மூடுபனியை நாம எப்படி விளக்குவோம்? கையாலேயோ இல்ல வேற கருவியாலேயோ அதை அப்புறப்படுத்த முயற்சி செய்யறதில்ல. அது நடக்கிற காரியமும் இல்ல.
ஆமா, சூரியனோட வெப்பம் அதிகமாக அதிகமாக அந்த மூடுபனி தானாவே கரைஞ்சு காணாம போயிடும். நாம எதுவும் செய்ய வேண்டியதில்ல.
அதேனா மூலம் சொல்ற தீர்வு இதுதான். சூரிய வெப்பத்தால் மூடுபனியை அகற்றுவது போன்று இறைவன் அருளால் ஆணவ மலத்தை அகற்ற வேண்டும்.
ஹம்.
இந்த வரிய நல்லா கவனிங்க. நம்ம முயற்சியால ஆணவத்தை அகற்றணும்னு சொல்லல, இறைவன் அருளால் அகற்றணும்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுதே. இறைவன் அருள் வேணும்னு கேக்குறதே நான் தானே.
ம்.
அந்த அருளுக்காக பிரார்த்தனை பண்றது, தியானம் பண்றது எல்லாமே என்னோட முயற்சி தானே. அப்போ ஆணவமே அதோட அழிவுக்கு அதுவே திட்டம் போடுற மாதிரி இல்லையா அது?
ம்.
இந்த வலையிலிருந்து எப்படி வெளியே வர்றது?
அருமையான கேள்வி. இதுதான் ஆன்மீகத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான புதிர். நான் ஆணவத்தை அழிக்கப் போகிறேன்னு நாம கங்கணம் கட்டிட்டு கிளம்பும் போதே அந்த நான் இன்னும் வலுவா முன்னாடி வந்து நிக்கும்.
ஆமா, அதுவும் சரிதான்.
ஆணவத்தை எதிர்த்து போராட முயற்சி போது அதுக்கு நாம இன்னும் சக்தி கொடுக்கறோம். ஆனா மூலம் சொல்ற வழி போராட்டம் இல்ல, சரணாகதி, அதாவது சரண்டர்.
சரணாகதி.
மூடுபனி சூரிய வெப்பத்தை எதிர்க்காம தன்னை அதுக்கு வெளிப்படுத்தும் போது என்ன ஆகுது? அது கரைஞ்சு போறதை தவிர அதுக்கு வேற வழி இல்ல. அதுபோல நம்மளோட அகங்காரத்தை இறைவனோட அருளுங்கிற வெப்பத்துக்கு முன்னாடி வைக்கும்போது, அதுக்கு நாம நம்ம அர்ப்பணிக்கும் போது அது தானாவே கரையும்.
சரணாகதின்னு சொல்றீங்க. ஆனா நடைமுறை வாழ்க்கையில அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு வேலைய விட்டுட்டு சும்மா உட்காந்துக்கிறது இல்ல தானே?
கண்டிப்பா இல்ல. இத ஒரு விளையாட்டு வீரரோட ஒப்பிட்டு பார்க்கலாம்.
ஓகே.
ஒரு கிரிக்கெட் வீரர் பேட்டிங் செய்யும்போது ரொம்பவும் யோசிச்சு நான் சரியா அடிக்கணும், நான் அவுட் ஆயிடக்கூடாதுன்னு சுய நினைவோட விளையாடும்போது சொதப்புவாரு.
ஆமா, பிரஷர் ஏறிடும்.
ஆனா எப்போ அவர் அந்த நாங்கிற அழுத்தத்தை விட்டுட்டு தன்னோட பயிற்சியிலையும் அந்த நிமிஷத்திலையும் முழுசா கரைஞ்சு போறாரோ, அப்போ அவர் இந்த ஜோன்னு சொல்ற நிலைக்கு போவார்.
ஆமா, அப்போதான் அவரோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வரும்.
அங்கே செயல்பாடு மிகச் சிறப்பா இருக்கும். ஆனா நான் செய்கிறேங்கிற உணர்வு இருக்காது. அது ஒரு விதமான சரணாகதி தான். நம்ம வேலையை செய்யறோம், ஆனா அதோட பலன், அதோட விளைவுகள் மேல இருக்கிற நான் எனக்குங்கிற பிடிய தளர்த்திக்கிறது தான் சரணாகதி.
ஓகே, இது இப்ப நல்லா புரியுது. இது ஒரு செயலற்ற நிலை இல்ல, இது ஒரு குறைவான ஈகோவுடன் செய்யப்படும் செயல். சரி, இந்த சரணாகதிங்கிற தத்துவத்தை நாம எப்படி நடைமுறைப்படுத்துறது?
இது வெறும் தத்துவமா நின்னிடக்கூடாதுன்னு தான் மூலம் அடுத்ததா தாயுமானவர் பாடல் ஒண்ண மேற்கோள் காட்டுது.
ஓ,
சரணாகதி நிலைய அடைய ஒரு நடைமுறை வழியை அந்த பாடல் காட்டுது.
தாயுமானவர் உள்ள வர்றாரா? அப்போ இது இன்னும் ஆழமாக போகுது.
ஆமா, தாயுமானவர் இந்த ஆணவத்தை மூடுபனியோட நிறுத்தல. அவர் அதை இன்னும் ஒரு படி மேல கொண்டுட்டு போய் கெட்ட வழி ஆணவ பேய்ன்னு சொல்றார்.
ஆணவ பேய். மூடுபனிங்கிறது ஒரு இயற்கையான விஷயம். ஆனா பேய்ங்கிறது கெட்ட உள்நோக்கம் கொண்டது. இந்த வார்த்தை பிரயோகம் ஏன்?
நல்லா கவனிச்சிங்க. பேய் என்ன செய்யும்? ஒருத்தரை பிடிச்சு அவங்கள சுயநினைவை இழக்க வச்சு தவறான பாதைக்கு கூட்டிட்டு போகும்.
சரி.
அது மாதிரி ஆணவங்கிற பேய் ஒருத்தரை புடிச்சுக்கிட்டா அது அவங்கள உண்மையிலிருந்து விலக்கி நிம்மதியற்ற துன்பம் நிறைந்த பாதைக்கு இழுத்துட்டு போகும்.
ம்.
எனக்கு இது வேணும், அவங்கள விட நான் பெருசா வரணும், என்ன அவமானப்படுத்திட்டாங்கன்னு சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள நம்மள சிக்க வச்சு வாழ்க்கையோட பெரிய சித்திரத்தை பார்க்க விடாம பண்ணிடும். அதனால தான் அது ஒரு பேய்.
அப்ப தாயுமானவர் இந்த பேய விரட்ட என்ன வழி சொல்றார்?
பாடல் வரிய முழுசா பார்ப்போம். கெட்ட வழி ஆணவ பேய் கீழாக மேலான சிட்டுரனை பூஜை செய்வார் பராபரமே.
சிட்டுரனை பூஜை செய்வார்.
அந்த ஆணவ பேயோட சக்தி கீழாக, அதாவது குறையணும்னா மக்கள் மேலான சித்தர்களை பூஜை செய்வார்கள்னு சொல்றார். சிட்டர்னா இங்க சித்தர்கள், அதாவது ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையை அடைஞ்ச ஞானிகள்.
அப்போ ஞானிகளை வணங்குறதும் அவங்க வழிய பின்பற்றதும் ஆணவத்தை குறைக்கும்னு சொல்றாரா? இது எப்படி வேலை செய்யுது?
ரொம்ப எளிமையான உளவியல் தான். ஆணவம்ங்கிறது நான் தான் பெரியவன்கிற உணர்வு இல்லையா?
ஆமா.
ஆனா நாம நம்மளை விட அறிவுலையும் அனுபவத்திலையும் ஞானத்திலையும் பெரிய ஒருத்தர் முன்னாடி போய் நிக்கும்போது என்னாகும்?
இயல்பாவே ஒரு பணிவு வரும்.
கரெக்ட். நம்ம தலை வணங்கும், நம்மளோட நான்கிற உணர்வு கொஞ்சம் சுருங்கும். இங்க பூஜைங்கிறது வெறும் பூக்களையும் பழங்களையும் வச்சு செய்யற சடங்கு இல்ல.
அதுக்கும் மேல
அது அன்பு, மரியாதை, அவங்க சொல்றத கேட்கிற மனநிலை, அவங்க வழியில நடக்க முயற்சி செய்யறது. ஒரு குருவையோ ஒரு ஞானியோ ஏத்துக்கும் போது நம்மளோட அகங்காரத்துக்கு ஒரு கடிவாளம் போடுறோம். அது ஆணவத்தை கரைக்கிற ஒரு நேரடி நடைமுறை வழி.
ஆஹா, இறை அருளுங்கிறது ஒரு பரந்த கருத்து. ஆனா ஞானிகளை பின்பற்றுவதுங்கிறது ஒரு கான்கிரீட்டான செயல். இது அந்த அருளை பெறுவதற்கான ஒரு வழியா அமையுது.
சரியா சொன்னீங்க. ஆணவங்கிற இருட்ட விரட்ட ஞானிகள் மெழுகுவர்த்தி மாதிரி. அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட போதனைகள் அந்த வழியை காட்டும். அது நம்மளோட சரணாகதி பயணத்தை இன்னும் சுலபமாக்கும்.
அருமை. அப்ப இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். நாம ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர்ல இருந்து ஆரம்பிச்சோம்.
ஆமா.
சுவாமி சித்பவானந்தரன் மூலம் அந்த சுவர் தான் ஆணவம்னு நமக்கு அடையாளம் காட்டுச்சு. அது வெறும் கர்வம் இல்ல, நான்கிற தனித்தன்மை உணர்வுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, பிரம்மாண்டமான சூரியனை ஒரு சின்ன மூடுபனி மறைக்கிற மாதிரி நம்மளோட அற்பமான அகங்காரம் நமக்கும் பிரபஞ்ச உண்மைக்கும் நடுவுல ஒரு பெரிய திரையா நிக்குதுன்னு பார்த்தோம்.
ஒரு சின்ன இமெயில் நம்ம நாள் முழுக்க நஷ்டம் பண்றது மாதிரி இந்த சின்ன ஆணவம் நம்ம வாழ்க்கையோட அமைதியே கெடுக்கும் சக்தி வாய்ந்தது.
ஆமா.
ரொம்ப முக்கியமா இந்த ஆணவத்தை எதிர்த்து சண்டை போடுறது சரியான வழி இல்ல. சூரியனோட வெப்பம் மூடுபனியை கரைக்கிற மாதிரி இறையருளுக்கு நம்மள அர்ப்பணிக்கிறது, அதாவது சரணாகதி அடையறது தான் சிறந்த வழின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது ஒரு செயலற்ற நிலை இல்ல, அது ஒரு ஆழமான விழிப்புணர்வோட செய்யற செயல்.
ஆமா, கடைசியா தாயுமானவர் மூலமா அதுக்கான ஒரு நடைமுறை வழியையும் பார்த்தோம்.
ஆணவத்தை ஒரு பேயா உருவகிச்சு அதை அடக்க ஞானிகளோட வழிகாட்டுதலை ஏத்துக்கிறது ஒரு சிறந்த உபாயம்னு புரிஞ்சுக்கிட்டோம். அவங்க முன்னாடி நம்ம தலை வணங்கும் போது ஆணவத்தோட தலை இயல்பாவே குனியுது.
மிக தெளிவான தொகுப்பு. இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு.
இதை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனையை விட்டுட்டு போக விரும்புறேன்.
சொல்லுங்க, கேக்குறோம்.
இந்த மூலம் ஆணவம் இறைவனை மறைக்குதுன்னு சொல்லுது. இறைவனை ஒரு நிமிஷம் நாம பாஜுல வைப்போம்.
நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இறைவன் மாதிரி பிரம்மாண்டமான எல்லையற்ற விஷயங்கள் இருக்கு.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு நம்மளோட படைப்பாற்றல், எந்த நிபந்தனையும் இல்லாத அன்பு செலுத்துற திறன், உண்மையான மன அமைதி, ஆழமான மகிழ்ச்சி.
ம்.
இதையெல்லாம் கூட நான், என்னுடையது, எனக்கு அவமானமாகிடுச்சு, என் திறமையை யாரும் மதிக்கலங்கிற நம்ம சின்ன அகங்கார மூடுபனி நம்ம உணராமலே நமக்குள்ள இருந்து மறைச்சிட்டு இருக்கலாம் இல்லையா?
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்.
ஆணவம் இறைவனை மட்டுமல்ல, நமக்குள்ளே இருக்கிற நம்மளோட உண்மையான மிகச்சிறந்த வடிவத்தையும் நமக்கே தெரியாம மறைச்சிட்டு இருக்குதா? இத பத்தி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.